வேலூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் மலைக்கு சமூக விரோதிகள் தீ வைக்கும் நிகழ்வுகள் அதிகரித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோடையின் வெப்பத்தினை தணிப்பதற்காக வேலூர் மலைக்கு செல்லும் சமூக விரோத கும்பல் அங்குள்ள காய்ந்த மரம் செடிகளுக்கு தீ வைத்ததாக கூறப்படுகிறது. கொழுந்துவிட்டு பற்றி பரவும் தீயால் அரிய வகை மூலிகை செடிகளும் உயிரினங்களும் தீயில் கருகி அழியும் அவலம் ஏற்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மலைக்கு தீ வைக்கும் சமூக விரோத செயல்கள் அதிகரித்துள்ளதால் மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையினரும் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் மரக்கா மலைப்பகுதியில் இரண்டாவது நாளாக காட்டுத்தீ பற்றி எரிகிறது. காற்றின் வேகம் அதிகரிப்பு மற்றும் புகைமண்டலம் காரணமாக தீயணைப்பு பணியில் சிரமம் ஏற்பட்டுள்ளது.